இவ்வளவு அருட்கொடைகளோட என்ன இல்லை நம்மள்ட்ட? என்ன இல்லை? கார் இல்லையா? வசதி இல்லையா? 3 வேளை சாப்பாடு இல்லையா? நல்ல மனைவி இல்லையா? குழந்தை இல்லையா? வாப்பம்மா இல்லையா? குடும்பம் இல்லையா? என்ன இல்லை நம்மள்ட்ட? சொல்லுங்க பாப்போம். ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த பூமியில யாராவது உண்டா நம்ம சமூகத்துல? நம்மள மாதிரி ஈமானை ஏற்றுக்கொண்டவங்க பல நாடுகள் அடையக்கூடிய சிரமத்துல யாராவது நம்ம அடையிறோமா? கிடையாது. நிம்மதியா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். உண்மையா இல்லையா? உலம் வல் அமான் எவ்வளவு பெரிய நிஅமத், பாதுகாப்போடு வாழ்வது. அங்க மனைவியை கூப்பிட்டு வெளியே போக முடியாது, குழந்தைகள் யாரும் குழந்தைகளை வெளியே அனுப்ப முடியாது, அடுத்த நிமிஷம் இறந்துருவாங்க. அப்படி பாதுகாப்பற்ற சூழலில் உலகத்தில் எத்தனையோ முஸ்லிம்கள் வசிக்கும் பொழுது, அன்றாட வீடுக்கே வழி இல்லாம எத்தனையோ முஸ்லிம்கள் தவிக்கும் பொழுது, சொந்த நாட்டிலிருந்தே அகதிகளாக துரத்தப்படுகின்ற நிலை எத்தனையோ முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, தங்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்து வசதியை கொடுத்து வேறொரு நாட்டுக்கு வந்தாலும் சொந்த நாடு மாதிரி வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய நம்ம செய்யக்கூடிய நினைவு என்ன? சுக்ர் 3 வகையாக வெளிப்படுத்தலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல். முதல் வகை கல்பில் அதை உணர்தல். இது எனக்கு அல்லாஹ் கொடுத்தது, இது அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு ஏற்பட்டது. இந்த பூமியில் 2 பார்வை உண்டு அருட்கொடைகளின் மீது. ஒன்று காரூனுடைய பார்வை, இன்னொன்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வை. காரூன் அவனுக்கும் அல்லாஹ் இந்த பூமியுடைய அருட்கொடைகள் ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தான். நபி சுலைமான் மலிக்குன் வ நபியுன், மலிக் அவர் நபி, எல்லாம் கிடைத்தது நபி சுலைமானுக்கும் அலைஹிஸ்ஸலாம். காரூன் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை எப்படி பார்த்தான்? இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, இது என்னுடைய இல்மால் கிடைத்தது, என்னுடைய கல்வியால நான் அடைஞ்சதுன்னா, நான் சம்பாதிச்சது, என்னுடைய திறமையால நான் சேர்த்ததுன்னா. காரூன் இன்னைக்கு பல பேர் சொல்ற மாதிரி, எப்படிப்பா இவ்வளவு பெரிய இடத்துல வந்து நிக்கிற? என் உழைப்பு, என்னுடைய முயற்சி, என்னுடைய திறமை, நான் படித்த கல்லூரி. சுப்ஹானல்லாஹ். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்போ எல்லாம் அல்லாஹ் செய்த அருட்கொடைகளை பார்த்தாங்களோ அப்பெல்லாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் இது நீ செஞ்சது, யா அல்லாஹ் எனக்கு, நீ என்ன சோதிக்கிற யா அல்லாஹ், இந்த அருட்கொடையை கொடுத்து நான் நன்றி செலுத்துறேனா மாறு செய்யறானான்னு பாக்குறதுக்கு. எறும்பு கூட்டத்தை கடந்து செல்கிறார், எறும்புகள் பேசுகிறது, சுலைமானும் அவருடைய சமூகமும் வருகிறது, எம்மை மிதித்து விடுவார்கள், கொஞ்சம் ஒதுங்கி செல்லுங்கள். அல்லாஹ் அக்பர். எறும்பு பேசுகிறது. சுலைமானுக்கு அல்லாஹ் அதை கேட்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறான். ஃபதபஸ்ஸம தாஹிகம் மின் கௌலிஹா, அந்த எறும்புடைய அந்த பேச்சை பார்த்து புன்சிரிப்பு செய்து சுலைமான் நபி சொன்னார், ரப்பி அவ்ஸிஅனி, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய், நீ செய்த அருட்கொடைகளுக்கு உனக்கு நன்றி செலுத்துவதற்கு.
அந்த பெரிய ராணியுடைய சிம்மாசனத்தை எடுத்து வர வேண்டும். அவருடைய பட்டாளத்திலேயே கண் சிமிட்டி மூடுவதற்கு முன்னால் எவ்வளவோ மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை முன்னால் கொண்டு வைக்கிறார். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிறப்பு இது. அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், நன்றி செலுத்துகிறேனா மாறு செய்கிறேனா என்று. எப்படி பார்க்கிறோம் நம்ம இந்த அருட்கொடைகளை? நம்ம வச்சிருக்கக்கூடிய ஐபோன், நம்ம வச்சிருக்கக்கூடிய கார், பங்களா, இதுவெல்லாம் ஏழை நாடுகள்ல மினிஸ்டருடைய சொத்துக்கள் இல்லையா? இல்லையா? இன்னைக்கு கொரோலா காரெல்லாம் இன்னைக்கு இப்ப சாதாரண பாக்குறோம். ஒரு லேண்ட் குரூசர், ஒரு போர்ச்சி மாதிரி கார்னா பெரிய கார், அந்த காரை வாங்கணும்பான்னு நினைக்கிறோம். நீ வச்சிருக்க கொரோலா கார் அது ஒரு இழிவான அப்படி சொல்ல, அந்த கார் எத்தனை ஏழை நாடுகள்ல மினிஸ்டர்கள் பயன்படுத்தக்கூடிய கார்கள் மே இல்லையா? யாருக்கு அந்த உணர்வு இருக்கு? அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, எனக்கு கண்ணியமான அல்லாஹ், கண்ணியத்தோடு அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொல்லி யார் அதை உணர்றோம்? இது எனக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத். நான் வச்சிருக்கக்கூடிய மொபைல், இதை யூஸ் பண்றதுக்கு அல்லாஹ் எனக்கு திறமை கொடுத்திருக்கா, அல்ஹம்துலில்லாஹ். இதை பார்க்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கான், இது அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் அக்பர். இரண்டாவது, அதை உணர்ந்ததற்கு பிறகு, நபி சுலைமானுடைய பார்வையில் இதை உணர்ந்ததற்கு பிறகு அல்லாஹ்வுக்கு எப்படி நன்றி செலுத்துவது? நாவால். வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அத்தஹத்துது பினிஅமத்தில்லாஹி ஷுக்ர் வ தர்குஹா குஃப்ர். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பற்றி பேசுவது ஷுக்ர், அது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பற்றி பேசாமல் இருப்பது குஃப்ர். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பத்தி பேசணும்னா என் பேங்க் அக்கௌண்ட்ல அல்லாஹ் 100 கோடி கொடுத்திருக்கான்னு சொல்றதா? எப்படி பேசுறது? அதை அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து அவனுடைய பாதைக்கு கொடுத்து பேசு. உனக்கு இதை கொடுக்கிறேன் அல்லாஹ் எனக்கு கொடுத்ததிலிருந்து, உனக்கு இந்த உதவி செய்கிறேன் அல்லாஹ் எனக்கு உதவி செய்ததிலிருந்து. அதுதான் நிஅமத்தை பற்றி பேசுறது. எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்திருக்கான் அதை கொடுத்திருக்கான்னு சொல்லி அந்த நிஅமத்தை பட்டியல் போடுறது கிடையாது. மூன்றாவது, அதை செயல்படுத்துவது. யஅமலு ஆல தாவூத ஷுக்ரா. தாவூதின் குடும்பத்தார்களே நன்றியை செயல்படுத்துங்கள். யார் தாவூதின் குடும்பத்தார்? நபி தாவூத் நபி, அடுத்த நபி சுலைமான் நபி. உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை செயல்படுத்துங்கள். அல்லாஹ் அக்பர். எப்படி செயல்படுத்துறது? அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்தால் அவனுடைய பாதையில் அதை பயன்படுத்துவது, ஹலாலான வழியில் பயன்படுத்துவது, ஹலாலான வழியில் அதை தேடுவது, நிஅமத்திற்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ் எனக்கு பார்வையை கொடுத்தது அவன் ஹலாலாக அனுமதித்ததை பார்ப்பது, அதை பார்ப்பதால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பாதம் அல்லாஹ் ஹலாலாக்கிய இடத்தில் என்னுடைய பாதத்தை வைப்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல். யஅமலு செயல்படுத்துதல் அந்த அருட்கொடையை. காசு பணம் கொடுத்து வசதி வாய்ப்புகளை கொடுத்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு நன்றி செலுத்தலைன்னா இந்த அருட்கொடைகளே நாளை மறுமையில் நம்முடைய எதிரிகளாக மாறிவிடும். உண்மையா இல்லையா? இடது கரத்தில் ஏடுகள் கொடுக்கப்பட்டவன் சொல்லுவான், மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா, நான் சம்பாதித்த செல்வம் என்னை விட்டு எங்கே சென்றது, என்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் என்னை விட்டு எங்கே ஓடியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பூமியுடைய எல்லா நிஅமத்தும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டு பூமியில எந்த ஒரு கஷ்டமும் அனுபவிக்காத ஒரு மனிதன், இவனை கொண்டு வந்து நரகத்தை திறந்து காட்டுவான்ல, பாத்துக்கன்னு காட்டிட்டு கூப்பிட்டு கேட்பான், ஏதாவது இந்த உலகத்தில் அனுபவிச்சிருக்கியான்னு சொல்லி. ஒரு முறை நரகத்தை பார்த்தவுடன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்துல எந்த நன்மையுமே எனக்கு கிடைக்கலன்றோம். எது பெருசு? எது பெருசு? பூமியிலே எல்லா கஷ்டமும் அனுபவித்தவன், வாழ்க்கையே கஷ்டம், இவனை கூட்டு வந்து அல்லாஹ் சொர்க்கத்தை காமிச்சு பார்த்துக்கோ பாமா, கொஞ்சம் கூப்பிட்டு கேட்பான், உலகத்துல ஏதாவது கஷ்டம் அனுபவிச்சியா? சொர்க்கத்தை ஒரு முறை பார்த்தவன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்துல எந்த சிரமமும் எனக்கு இல்லைன்றான். எது பெருசு? இப்ப சஹாபாக்களும் ரசூலுல்லாஹும் அதை நினைத்தார்கள். இன்னைக்கு நம்ம இதை நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கோம். நாளைக்கு நமக்கு உறுதி கிடையாது. இவர் அடுத்த வருஷம் நம்மளுடைய பிளான் என்ன யோசிச்சுட்டு இருப்பார், எவ்வளவு கோடி நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கணும்னு சொல்லி எஸ்டிமேஷன் வச்சு உழைச்சிட்டு இருப்பாரு. ஹலாலான வழியில் சம்பாதிப்பதை, ஹலாலான வழியில் வாழ்க்கையை வாழ்வதை தடை என்று சொல்வதில்லை மார்க்கம். அதெல்லாம் கூடாது. நீங்க ஏழ்மையா ஒரு நல்ல ஆடை இல்லாம ஒரு கிழிஞ்ச ஆடையை போட்டுட்டு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க, அப்படி சொல்லல நம்ம மார்க்கம். என்ன இருந்தாலும் நன்றியோடு நடந்து கொள். அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு, உனக்கு அல்லாஹ் கோடியை கொடுத்திருக்கானா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை செலவழியாத, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி உனக்கு கொடுத்ததை என்னென்ன நிஅமத்தை கொடுத்திருக்கானோ அதை கொண்டு அல்லாஹ் உனக்கு அல்லாஹ் கொடுக்கலையா, என்ன எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கானோ அதை கொண்டு நீ நன்றி செலுத்து. குறைபடாது இல்லை வாழ்க்கையில. எது இல்லையோன்னு சொல்லி கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்காத. அல்லாஹ் நாடியதை உனக்கு அல்லாஹ் கொடுத்தே தீருவான். அல்லாஹ் கொடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டானா உலகமே ஒண்ணு சேர்ந்தாலும் கிடைக்காது. இது மனசுல இருந்தா போதும் ஒரு முஃமினுக்கு. எனக்கு அல்லாஹ் நாடி இருக்கான் கிடைச்சிருக்கு, அல்லாஹ் நாடல கிடைக்கல, அவ்வளவுதான், அதுக்கு மேல என்ன பேச்சு என்று ஒரு முஃமின் புரிந்து கொண்டால் அவன் லைஃப் சந்தோஷமா இருக்கும். புரியல, ஏன் கிடைக்கல, எது கிடைக்கல, என்ன அது என்ன காரணத்துக்காக கிடைக்கல, எப்படி கிடைக்கும், அங்க போனா கிடைக்குமா, இங்க போனா கிடைக்குமா, அங்க ஓடினா கிடைக்குமா, இப்படியே ஓடிட்டே இருப்பான். கடைசியில் அவனுடைய எண்ணமும் நிறைவேறாது, அவனுடைய லட்சியமும் நிறைவேறாது, அவனுடைய வாழ்க்கையும் நிறைவேறாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இஅ்மலு, செயல்படுங்கள். வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. நபியே, உம்மை அல்லாஹ் கைவிடவில்லை, உம்மை அல்லாஹ் வெறுக்கவில்லை. நீ பொருந்திக் கொள்ளக்கூடியதை நபியே உமக்கு அல்லாஹ் மறுமையில் கொடுப்பான். இவ்வுலக வாழ்வை விட மறுமை வாழ்வு மிகச்சிறந்தது நபியே.
நபியே, நீ ஏழையாக இருந்த பொழுது அல்லாஹ் உம்மை செல்வந்தவனாக, அப்படின்னா செல்வத்தோடு வாழ வைக்கிறார், திருப்தியோடு வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் உமக்கு கொடுக்கவில்லையா? நபியே, நேர்வழியில் நீ இல்லாத பொழுது அல்லாஹ் உமக்கு நேர்வழியை அளிக்கவில்லையா? நபியே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுத்த அருட்கொடைகளை பற்றி எல்லாம் நினைவு கூர்ந்து நபியை சொல்லுகிறான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். செயல்படுங்கள் இந்த அருட்கொடை. அல்லாஹ் உங்களுக்கு இப்படி வாழக்கூடிய வாழ்வை கொடுத்தான். நீங்கள் யத்தீமாக இருந்த பொழுது அல்லாஹ் உங்களை ஆதரித்தான். நபி யத்தீம் தானே. ஒரு அரபியில் அழகாக சொல்லுவார் ஒரு வரலாற்றை எழுதக்கூடியவர், ஒரு எத்தீமான குழந்தை, ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு எத்தீமான குழந்தை இந்த பூமியில் பிறந்தது உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தீம்களை கண்ணியப்படுத்துவதற்காக. சுப்ஹானல்லாஹ். நபியே, உங்களை எத்தீமாக இருந்த பொழுது அல்லாஹ் அரவணைத்தான், அரவணைக்கக்கூடிய மக்களை உருவாக்கினான். அப்படி நீங்களும் எத்தீமை கண்டால் விரட்டாதீர்கள், எத்தீமை கண்டால் வெறுக்காதீர்கள். அல்லாஹ் இப்படி நன்றி செலுத்துவதற்கு கற்றுக் கொடுக்கிறான் பாருங்கள். வம்மஸ்ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வருபவரை அதட்டாதீர்கள், அவரை விரட்டி விடாதீர்கள் நபியே. வம்ம பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். இதெல்லாம் நமக்கும் பொருந்தும். எப்படி இருந்தது என்னுடைய பழைய வாழ்க்கை, இன்னைக்கு அல்லாஹ் எப்படி கொண்டு வந்து வச்சிருக்கா. அல்லாஹ்னே யாருன்னே தெரியாம உட்கார்ந்து இருந்தோம். இன்னைக்கு அல்லாஹ் பத்தி பேசக்கூடிய கேட்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கானா இல்லையா? அவ்வளவு பாவங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு ஏதோ பாவம்னு கண்டா பயப்படக்கூடிய அளவுக்காது நமக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருக்கானா இல்லையா? இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், இந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் அதிகப்படுத்துவான். ஒரு அறிஞர் அழகாக சொன்னார் அவருடைய உரையில். இன்னைக்கு என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நான் தொழுதுகிட்டே இருக்கேன், எனக்கு கவனமே வரமாட்டேங்குது, தொழுது என்ன பிரயோஜனம் அப்படின்னு விட்டு போயிடுறாங்க. உண்மையா இல்லையா? நான் பயான் கேட்கிறேன், எவ்வளவோ கேட்கிறேன், என் உள்ளத்துல அல்லாஹ் பயத்தையே கொடுக்க மாட்டேங்கிறான், எதுக்கு நம்ம பயான் கேட்டுக்கிட்டு விட்டுட்டு போயிடுவோம். அந்த அறிஞர் சொன்னார், லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீ நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். உனக்கு அல்லாஹ் உள்ளத்தில் பயம் இல்லை என்றாலும் அல்லாஹ்க்கு முன்னாடி நின்று தொழணும்னு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கானே, இதுக்கு நன்றி செலுத்தினியா? இதற்கு நீ நன்றி செலுத்தி இருந்தால் அல்லாஹ் உன் கல்புல அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்திருப்பான். இல்லையா? அதிகப்படுத்தி இருப்பான் அல்லாஹ். உனக்கு அல்லாஹ் பயான்களை கேட்டு உள்ளத்துல நடுங்கக்கூடிய கண்ணீர் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கல, அதுல உட்காரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கானே. யா அல்லாஹ், இப்படி மக்கள் பாவம் செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு உட்காரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கியே அப்படின்னு நன்றி செலுத்தி இருந்தா அல்லாஹ் உள்ளத்துல அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போயிருப்பான் பயத்தை. நம்ம என்ன இல்லையோ அது மேலேயே போக்கஸ்ல இருக்கோம், எது கிடைச்சதோ அதை விட்டுட்டோம். அதனாலதான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களால் நம்மளால் வாழ முடியல.